வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு லெகங்கா ப்ளவுஸ் தான் கட் பண்ணி தைக்க போகிறோம். நான் வந்து இது கட் பண்ணுற வீடியோ மட்டும் தான் இதில் காமிச்சிருப்பேன். ஏன்னா ரொம்ப பெரிய வீடியோவாக தான் இருந்தது. அதனால் தைக்கிற வீடியோ வந்து நான் இதில் சேர்க்கலை. வேணும்னா நான் அடுத்த வீடியோவில் சேர்க்குறேன். இப்போது நம்ம ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் லெகங்கா வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா தங்கச்சி மகளுக்குள்ளது தான். பிள்ளை வந்து ஏஜ் ஆனதுனால அவசரமாக தைக்க வேண்டியது இருந்தது. அதனால் நான் வந்து என் வீட்டில் இருந்த அளவு துணி ஒன்று வச்சு அப்படியே மடித்து போட்டு கட் பண்ண போகிறேன். இந்த பாவாடை பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்குது. அதையும் அந்த இடத்துல வந்து ஒரு 2-3 இன்ச்சுக்கு உயரம் கம்மி பண்ணணும். அதையும் நான் அடுத்த வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பாவாடையை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த நெட்டும் அதுக்கு உள்ளே வந்து வேறு கிளாத்தும் வந்து கொடுத்துருக்காங்க. நெட்டுக்குள்ளே கொடுப்போம் இல்லையா, லைனிங் கிளாத், அதுதான். இப்போ வந்து ப்ளவுஸோடு சேர்த்து ஒரு பார்டரும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம கைக்கு அல்லன்னு இடுப்புக்கு எதையாவது வச்சு தைச்சிக்கிடலாம். அதை நான் பிரித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து அந்த லைனிங்கையும் தனியாக பிரித்து எடுக்கணும். நம்ம மேலே வரக்கூடிய நெட்டு கிளாத் இருக்கு இல்லையா, அதையும் தனியாக பிரித்து எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா முதல்ல பிரித்து எடுத்துக்கிடணும். இப்போ வந்து இந்த நெட்லையே முன்பக்கத்துக்கு நல்லா கொஞ்சம் டிசைன் எல்லாம் வச்சு இடுப்பு வரைக்கும் வர்ற மாதிரி கொடுத்துருக்கு. அதில் மேலே வந்து இன்னொரு பிட்டு வந்து தனியாக தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல அது கேப்பு தெரியுது பாருங்கள், நெக்குக்கு மேலே. அந்த இடத்துல வந்து நம்ம பிரித்து எடுத்துட்டு இந்த நெட்டு வந்து கழுத்துக்கு அந்த டிசைன் வருது இல்லையா, அது வரைக்கும் உயரத்தை கணக்கு பண்ணி நம்ம வந்து எடுக்கணும். முன்பக்கத்துக்கு. பின்பக்கத்துக்கு பிரச்சனை இல்லை, எந்த இடத்துல வேணாலும் போட்டு கட் பண்ணலாம். நெட்டெல்லாம் பிரித்து எடுத்து வச்சதுக்கப்புறமா இந்த லைனிங்கை வந்து ஒரு பக்கம் விளிம்பு பக்கம் வருது பாருங்க, அந்த இடத்துல வந்து நான் அப்படியே வந்து ரெண்டாக மடிச்சுட்டு அந்த 2 மடிப்பை அதுக்கு மேலேயே மடிச்சிருக்கேன். 4 மடிப்பு வர்ற மாதிரி மடிச்சிருக்கேன். அந்த அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அளவு ப்ளவுஸாக உள் பக்கமாக திருப்பி எடுத்திருக்கேன். இப்படி 4 அதுக்கு மேலே நம்ம வந்து மடித்து போட்டுடலாம். போட்டுட்டு அந்த நெக்கோட அளவு, ஷோல்டரோட அளவு, ஆம்கோல் அளவு இதெல்லாம் அந்த மாதிரி லைட்டாக மார்க் பண்ணால் போதும். இடுப்பு பக்கத்துலேயே கொஞ்சம் இடுப்பு அந்த வளைவு வர மாதிரி லைட்டாக சேஃப் எடுத்து விட்டுடுங்க. ரொம்ப நுணுக்கமாக வந்து நம்ம போட்டு கட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ரொம்ப ஈஸியாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். தைக்கும் போது மட்டும்தான் நம்ம அந்த உடம்புல உள்ள அளவுகளை கொஞ்சம் பார்த்து தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் அந்த உயரத்தில் ஒரு 2 இன்ச்சு வரைக்கும் அதிகமாக விட்டுருக்கேன். மேலே 1/2 இன்ச்சும் கீழே வந்து ஒரு 1.5 இன்ச்சும். அதே மாதிரி நம்ம வந்து இப்போ இதை கட் பண்ணிடலாம். இது கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் விலகி விலகி போகிற மாதிரி இருக்கும் இந்த கிளாத்து. அதனால இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே பின் போட்டு வச்சுடுங்க. பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து நான் பின் போடாமே தைச்சிருவேன். இருந்தாலும் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கங்கே அந்த பின் வந்து எடுத்து குத்தி விட்ருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் விலகி போகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 5-6 இடத்துல பின் போட்டு வச்சுட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாயிரும். இப்போ இதை வந்து நான் 4யும் சேர்த்து தான் ஒன்று போல் கட் பண்ணியிருக்கேன். இனி வந்து முன்பக்கத்துக்கும் பின்பக்கத்துக்கு அந்த கழுத்து வந்து கொஞ்சம் அளவுகள் மாறுபடும், அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிவிட போகிறேன்.
இப்போ நம்ம வந்து முன்பக்கமும் பின்பக்கமும் ஒரே மாதிரி தான் மடித்து போட்டு கட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல அந்த ஆம்கோல் வளைவில் மட்டும் முன்பக்கம் கட் பண்ணி எடுக்கக்கூடிய கிளாத்தில் மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி கைக்குழி வந்து வரைஞ்சி கட் பண்ணிடலாம். நான் வரைஞ்சி விட்டுருக்கேன். இப்போ வந்து கைக்குழி கட் பண்ண போகிறதில்ல, கடைசியில் கட் பண்ணிக்கிட போகிறேன். இது ஷோல்டர் இருக்கிற இடத்துல துணி வந்து ஜாயிண்டில் இருக்குது பாருங்கள், அதையும் பிரித்து விட்டுறலாம். நம்ம பிரித்து விட்டால் தான் முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டுமே தனியாக தைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பின்பக்கம் உள்ள கிளாத்தை நான் அப்படியே நேரே ரெண்டாக கோடு போட்டு பிரித்து விட்டுட போகிறேன். நீங்கள் வந்து இந்த முன்பக்கம் உள்ள பீஸை பிரிச்சிடாதீங்க, பின்பக்கம் உள்ள பீஸ் தான் நான் வந்து ரெண்டாக பிரிச்சிருக்கேன். அது அப்போ தான் நமக்கு வந்து துணி காணாட்டம் அங்கங்கே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு வெட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கழுத்தோட அகலம் உயரம் எல்லாமே மார்க் பண்ணி வரைஞ்சி விட போகிறேன். நம்ம வந்து அந்த ஒரு லைனிங்கை ரெண்டாக பிரித்து விட்ருக்கோம் பாருங்கள், அதுதான் பின்பக்கத்துக்கு. இந்த முன்பக்கம் வரக்கூடிய பீஸை கண்டிப்பாக பிரிக்கக்கூடாது. இப்போ நெக் மட்டும் நான் வந்து கொஞ்சம் வரைஞ்சி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நெக்கோட அகலம் வந்து 2.25 இன்ச்சு எடுத்திருக்கேன். நெக்கோட உயரம் 5.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். அந்த முன்பக்கத்துக்குள்ளே நெக்கில் மட்டும் நான் கொஞ்சம் ரவுண்டெல்லாம் லைட்டாக நுனியில் மட்டும் கார்னர் வர்ற மாதிரி அப்படியே இந்த வரைஞ்சி எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இன்னொரு பக்கத்தில் அந்த விளிம்பு பகுதி வந்து இருந்தது பாருங்கள் இந்த லைனிங்கில், அதை அப்படியே நாலாக மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு இப்போ நம்ம அளவு துணியை வச்சே கை வந்து அப்படி போட்டு கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி அளவு துணி இருந்தால் போதும், வெறும் 10 நிமிஷத்தில் ஈஸியாக கட் பண்ணிடலாம். இந்த கிளாத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வலி வலி போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் வந்து எல்லா இடங்களையுமே மடிச்சுட்டு மடிச்சுட்டு பின் போட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கிளாத்து வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து தைச்சி பழகிட்டீங்க அப்படின்னா எந்த மாதிரி கிளாத்தில் கூடாலும் நம்ம தைக்கலாம். இப்போ இந்த மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணியிருக்க அளவுகளில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த கையையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே பின் போட்டு வச்சிடலாம். நம்ம இதுக்கு மேலே வந்து அந்த நெட்டு கிளாத்தில் கட் பண்ண போகிறோம். அப்போது இந்த கிளாத்தை எடுத்து வச்சு கட் பண்ணுவோம் பாருங்கள். அங்கங்கே சுற்றி பின் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைனா ஒன்று ஒன்றா நம்ம பார்த்து மடித்து மடித்து எடுத்து வெட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுருக்கேன். கையையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது நம்ம நெட்டு கிளாத்தில் வந்து கட் பண்ணிடலாம். நெட்டு பார்த்திங்கன்னா முன்பக்கத்துக்கு கொஞ்சம் தனியாக கொடுத்துருக்காங்க, பின்பக்கத்துக்கு தனியாக கொடுத்துருக்கு. இப்போது நம்ம வந்து இந்த அளவுக்கு கரெக்டாக எடுத்துருக்கோம். இதை விட பெரிய சைஸு பிள்ளைங்களாம் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தான் வாங்கணும். இப்போ இந்த நெட்டையும் அந்த லைனிங் கிளாத்து, இப்போ அந்த நெட்டில் வந்து முன்பக்கத்துக்கும் பின்பக்கத்துக்கும் தனித்தனியாக தான் வந்து கிளாத்தை கொடுத்துருக்காங்க. அதை வந்து நான் அப்படியே நூலை பிரித்து எடுத்துக்கிட்டேன். வேகமாக இழுத்துறாதீங்க, கண்டிப்பாக நெட்டு வந்து கிழியும். அதனால் பொறுமையாக நூலை வந்து ஊசியால் பிரித்து எடுத்துடுங்க. இப்போ முன்பக்கத்தில் உள்ள பீஸை வந்து மடித்து போட்டிருக்கேன். நான் அந்த லைனிங்கை எடுத்து வச்சு இப்படி பார்த்தோம் அப்படின்னா லைனிங்கை விட அந்த மேலே இருக்கக்கூடிய நெட்டு கிளாத்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த குறைவாக இருக்கக்கூடியதை அப்படியே வந்து கீழ் பக்கத்தில் இழுத்து விட்டுருக்கேன். இந்த இடத்துல வந்து நம்ம துண்டு ஜாயின் பண்ணிக்கிட்ட போகிறோம். இப்போது இதை நான் அப்படியே மடிப்பு பக்கம் நெக்கில் வர மாதிரி வச்சுட்டு கட் பண்ணிவிட போகிறேன். இந்த நெட்டு பீஸ் வந்து இந்த ப்ளவுஸுக்கே வந்து உயரம் கம்மியாக தான் இருந்தது. இல்லை துண்டு ஜாயின் பண்ணி தான் நான் எடுக்க போகிறேன்.
இப்போ இதை விடையே கொஞ்சம் உயரமும் அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இதில் வந்து இன்னும் துண்டு போட்டுடலாம். இருந்தாலும் அது கொஞ்சம் ஒரு மாதிரி தெரிகிற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கவனிச்சுட்டு துணி வாங்கும் போதே பார்த்து வாங்குங்க. இப்போது நான் வந்து அந்த லைனிங்கில் முதுகு பக்கமும் அந்த முன் பக்கத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நெட்டு கிளாத் வந்து கிடச்சிருக்கு. இது அப்படியே நீளமாக மடிச்சுட்டு மறுபடியும் ரெண்டாக மடிச்சிருக்கேன். 4 மடிப்பில் வந்துட்டு இப்போ அந்த கைக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா லைனிங், அதை எடுத்து வச்சு நம்ம சுற்றி எக்ஸ்ட்ரா கிளாத்தை விட்டுட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இனி வந்து பின்பக்கம் கட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கிளாத் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. இதில் நான் அப்படியே ரெண்டாக மடித்து போட்டுட்டு நம்ம பின்பக்கம் உள்ள பீஸுக்கு எந்த அளவுக்கு உயரம் தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு பார்த்துட்டு நம்ம வந்து இதை கட் பண்ணிடலாம். இது வந்து கண்டிப்பாக முதுகில் மடிப்பு பக்கம் தேவை இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவசியம் இல்லை. ஏன்னா பின்பக்கம் பீஸ் வந்து நம்ம ரெண்டாக பிரித்து தான் விட்ருக்கோம். அதனால் எந்த இடத்துலையும் விளிம்பு பீஸ் வந்து இந்த பிசுறு இருக்கிற மாதிரி வந்ததுன்னா அப்படியே விட்டுருங்க. நம்ம வந்து லைனிங்கோட அளவுக்கு அந்த மேலே இருக்கக்கூடிய நெட்டு கிளாத்தையும் சரியாக தைச்சிட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடியதெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுலேயுமே அங்கங்கே பின் போட்டு வச்சுட்டு தான் நான் வந்து கட் பண்ண போகிறேன். அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்கும், விலகி போகாமல் இருக்கும். இப்போ வந்து அந்த நெக்கு பின்பக்கத்துக்குள்ளதில் கட் பண்ணலை, அதை நான் இப்போ 2 பீஸையும் சரியாக எடுத்து வச்சுட்டு பின் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நெக்கோட அகலமும் உயரமும் இந்த இடத்துல வந்து இந்த வரைஞ்சிட்டு கட் பண்ண போகிறேன். நெக்கோட அகலம் வந்து 2.25 இன்ச்சு, உயரம் வந்து ஒரு 5.5 இன்ச்சு கொடுத்துருக்கேன். இப்போ இதில் வந்து நல்லா ரவுண்டு நெக்கு வந்து வரைஞ்சிருக்கேன். அவ்வளோதான். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாலே வேலை முடிஞ்சது. ரொம்ப ஈஸியாக இந்த வீடியோவில் 10 நிமிஷத்தில் அளவு ப்ளவுஸை போட்டு நான் வந்து லெகங்கா எப்படி கட் பண்ணுறது அப்படின்ட்டு காமிச்சேன். அடுத்த வீடியோவில் இதை எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் வரக்கூடிய கடைசி வீடியோ. இனி புது வருஷத்துலேருந்து நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். இந்த வருஷம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் போச்சு அப்படி தான் நமக்கு வந்து நினைக்க தோணுது. உங்களுக்கு இந்த 2023 எப்படி போச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட தைக்கிற வீடியோ அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். எல்லாருக்கும் இனி ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.